வணக்கம். ஒரு சின்ன தப்பான புரிதல், ஆனா அதனால ஒரு ஊரே தலை தெறிக்க ஓடுதுன்னா நம்புவீங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அப்படி ஒரு செம்ம ஜாலியான மர்ம கதை தான். வாங்க, என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம்.
பயம், அதுவும் வைரலாச்சுனா என்னாகும்? இப்போ சோஷியல் மீடியால ஒரு சின்ன நியூஸ் எப்படி காட்டு தீ மாதிரி பரவுதோ, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இதுவும். இந்த கதையில விசாரிக்காம ஒரு விஷயத்த நம்புனா என்னவெல்லாம் நடக்குங்கிறதுக்கு ஒரு சூப்பரான உதாரணம் இருக்கு. சரி, கதைக்குள்ள போலாம். ஒரு அமைதியான கிராமம். நம்ம ஹீரோ பேரு கண்ணன். அவன் பாட்டுக்கு விளையாடிட்டு இருக்கான். அப்போ திடீர்னு ஏதோ ஒரு பெரிய கலேவரம். முதல்ல ஒரு எலி. அப்பாப்பா, என்ன ஒரு ஓட்டம்! அதுக்கு பின்னால ஒரு பூனை. பூனைய துரத்திக்கிட்டு ஒரு நாய். நாய்க்கு பின்னால ஒரு பெரிய பசுமாடு. எல்லாம் ஒண்ணு பின்னால ஒண்ணு உயிர கையில புடிச்சுக்கிட்டு ஓடி வருது. பார்த்தாலே தெரியுது ஏதோ பெரிய பிரச்சனைன்னு.
இதையெல்லாம் பார்த்த நம்ம கண்ணனுக்குள்ள இருந்த டிடெக்டிவ் முழிச்சுக்கிட்டாரு. என்னடா இது, இந்த பயத்தோட சங்கிலி எங்கிருந்து ஆரம்பிக்குது? இத கண்டுபிடிச்சே ஆகணும்னு களத்துல இறங்குறான்.
முதல்ல அந்த பயச்சங்கிலியோட முதல் லிங்க் ஒரு சின்ன எலி. சும்மா சொல்லக்கூடாது, அப்படி ஒரு ஓட்டம். மூச்சு வாங்க கண்ணெல்லாம் பயத்துல மிரண்டு போய் ஓடி வருது. பார்த்தாலே தெரியுது இது ஏதோ சாதாரண பயம் இல்லன்னு.
கண்ணன் அந்த எலிய நிறுத்தி ஏன் இப்படி ஓடுறேன்னு கேக்குறான். அது ஓடிக்கிட்டே கத்துது, பூனை பூனை என்ன துரத்துது. ஓ, அப்போ பூனைதான் வில்லனா? சரி, விஷயம் சிம்பிள் தான்னு கண்ணன் நினைக்கிறான். ஆனா கதை இப்பதான் ஒரு ட்விஸ்ட் எடுக்க போகுது.
ஆனா அடுத்ததா வர்ற பூனைய பார்த்தா ஒரே ஆச்சரியம். அது அந்த எலிய துரத்துற மாதிரி ஒரே இன்ச்சு கூட தெரியல. அதுவும் தான் பயந்து ஓடி வருது. என்னடா இது, வேட்டையாட வேண்டிய பூனையே பயந்து ஓடுதே.
கண்ணன் பூனை கிட்ட கேக்குறான். அது சொல்லுது, நான் எங்க எலிய துரத்துனேன், எனக்கு பின்னால ஒரு நாய் என்ன கடிக்க வருது, அதுகிட்ட இருந்து தப்பிச்சு ஓடிட்டு இருக்கேன். அடட, அப்போ பூனை வில்லன் இல்ல, அதுவும் ஒரு விக்டம் தான்.
இப்போ உங்களுக்கு புரியுதா அந்த செயின் ரியாக்ஷன்? எலி பூனைக்கு பயந்து ஓடுது, பூனை நாய்க்கு பயந்து ஓடுது, நாய் பசுமாட்டுக்கு பயந்து ஓடுது. ஒருத்தர் கூட தனக்கு முன்னாடி ஓடுறவங்க ஏன் ஓடுறாங்கன்னு கேட்கவே இல்ல. எல்லோரும் தனக்கு பின்னாடி வர்றத மட்டும் பார்த்துட்டு ஓடிக்கிட்டே இருக்காங்க. சரி, இப்போ கண்ணன் அந்த செயினோட கடைசி ஆள், அதாவது அந்த பசுமாடு கிட்ட போறான். இங்கதான் இந்த மொத்தம் மர்மத்தையும் உடைக்க போற ஒரு முக்கியமான க்ளூ கிடைக்க போகுது. அது என்னவா இருக்கும்? கண்ணன் அந்த பசுமாடு கிட்ட போய் நீ ஏம்மா அந்த நாய விரட்டுறேன்னு கேக்குறான். அதுக்கு அந்த பசு, ஐயோ நானா, நான் யாரையும் விரட்டல, ஒரு பெரிய இடி சத்தம் கேட்டுது, அதுல பயந்துதான் ஓடி வரேன்னு சொல்லுது. கண்ணன் உடனே அண்ணாந்து வானத்தை பாக்குறான். ஆனா வானம் ஏக்தம் தெளிவா இருக்கு, ஒரு துளி மேகம் கூட இல்ல. அப்போ இடி சத்தம் எங்கிருந்து வந்துச்சு?
அந்த பசு இன்னும் விளக்கமா சொல்லுது, டமார் டமார்னு பயங்கரமா ஒரு சத்தம், நிஜமான இடி மாதிரி இருந்துச்சு. ஏதோ பெரிய ஆபத்து வரப்போகுதுன்னு தான் நான் ஓடுனேன்னு சொல்லுது. இந்த டமார் டமார் சத்தம்தான் நம்ம மர்மத்தோட முக்கியமான க்ளூ.
ஓகே, இப்போ கண்ணனுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருச்சு. அந்த சத்தம் வந்த திசைய நோக்கி அவன் நடக்க ஆரம்பிக்கிறான். அந்த இடி சத்தத்தோட உண்மையான காரணம் என்ன? வாங்க, மர்மம் எப்படி உடையுதுன்னு நாமளும் அவங்கூடவே போய் பார்க்கலாம்.
அந்த சத்தத்தை ஃபாலோ பண்ணி போனா அங்க அவன் பார்த்தது ஒரு பெரிய மிருகத்தையோ இல்ல வேற எந்த ஆபத்தையோ இல்ல. ஒரு மரத்துக்கு கீழே ரொம்ப அப்பாவியா ஒரு சின்ன ஆட்டுக்குட்டி நின்னுட்டு இருக்கு.
ஆனா ஒரே சின்ன வித்தியாசம், அந்த ஆட்டுக்குட்டியோட தலையில ஒரு தகர டப்பா மாட்டியிருக்கு. ஆமாங்க, இதுதான் அந்த ஊரையே ஓட வச்ச அந்த பெரிய மர்மத்துக்கு காரணம். எவ்ளோ காமெடியான ஒரு விஷயம் பாருங்க.
அப்போ அந்த டமார் டமார் சத்தம் அது வேற ஒண்ணும் இல்ல, பாவம் அந்த ஆட்டுக்குட்டிக்கு கண்ணு தெரியாததால அது தலைய ஆட்டும்போது அந்த தகர டப்பா பாறையில இடிச்சு அந்த சத்தம் வந்திருக்கு. இந்த சத்தத்தை தான் பசுமாடு இடி அப்படின்னு தப்பா புரிஞ்சுகிட்டு ஓடிருக்கு. அதுல இருந்து தான் இந்த மொத்த பயசங்களையும் உருவாகியிருக்கு.
கண்ணன் உடனே அந்த ஆட்டுக்குட்டி கிட்ட போய் தலையில இருந்த டப்பாவை கழட்டி விடுறான். இப்போ மர்மம் முடிஞ்சது. ஆனா இந்த கதையிலிருந்து நாம கத்துக்க வேண்டிய ஒரு முக்கியமான பாடம் இருக்கு இல்லையா?
இதையெல்லாம் நினைச்சு கண்ணனுக்கு சிரிப்பு தாங்க முடியல. ஒரு சின்ன தப்பான புரிதல் அது எப்படி ஒரு ஆதாரமே இல்லாத பயத்தை உருவாக்கி எல்லாரையும் ஓட வச்சிருக்கு பாருங்க. ஒருத்தர் கூட ஒரு நிமிஷம் நின்னு நாம ஏன் ஓடுறோம்னு யோசிக்கவே இல்ல.
சோ இந்த கதையோட மாரல் ரொம்ப சிம்பிள். மத்தவங்க சொல்றாங்கங்கிறதுக்காகவோ இல்ல மத்தவங்க செய்யறாங்கங்கிறதுக்காகவோ நாம எதையும் ஆராயாம உடனே நம்பிடவோ பயப்படவோ கூடாது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது உண்மையா பொய்யான்னு நம்மளே தீர விசாரிச்சதுக்கு அப்புறம்தான் ஒரு முடிவுக்கு வரணும்.
கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. உங்க லைஃப்ல ஏன் எதுக்குன்னு கேட்காம மத்தவங்க பண்றாங்கன்னு நீங்களும் ஒரு கூட்டத்தோட சேர்ந்து எதையாவது செஞ்சிருக்கீங்களா? யோசிச்சு பாருங்க. இந்த தகர டப்பா கதை நம்மள சுத்தி நடக்கிற விஷயங்களை அப்படியே நம்பாம கேள்வி கேட்கணும், ஆராயணும்னு நமக்கு ஞாபகப்படுத்துற ஒரு நல்ல பாடம்.